நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாகவே தமிழ் புத்தாண்டு தொடர்பாக தமிழகத்தில் விவாதம் எழுந்திருக்கும் நிலையில் திமுக தை முதல் நாளே புத்தாண்டு என கூறி வருகிறது. தமிழ்நாடு நாள் தொடர்பாக விஜய் மாற்று கருத்தை கொண்டிருக்கும் நிலையில் தமிழ் புத்தாண்டு தொடர்பாக விஜய் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது கவனிக்கத்தக்கது. தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சொந்த ஊரில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்துவது என்பது மிகவும் பிடித்தமான ஒன்று தமிழக மக்களிடையே. இந்த நிலையில் தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொங்கல் என்றாலே மண்பானையில் பொங்கல் வைத்து கடவுளுக்கு படை எடுத்து வழிபடுவது வழக்கம். இதனையொட்டி தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். அந்த வகையில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பொங்கல் திருநாள் உலகமே போற்றி வணங்கும் உழவர் திருக்கூட்டத்தின் ஒப்பற்ற கொண்டாட்ட திருநாள், கால்நடைகள் நன்மதிப்பு பெறும் நன்றி திருநாள், காளைகள் திமில் நிமிர்த்த களம் காணும் வீர திருநாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையான சமூக நீதி, உண்மையான சம நீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான அமைதி, உண்மையான பெண்கள் பாதுகாப்பு ஆகியவற்றுடன் பொதுமக்கள் பாதுகாப்பு நிரந்தரமாக மகிழ்ச்சி நிலை பெற நம் அனைவருக்குமான நல்லாட்சி லட்சியம் நிறைவேற அதற்கான முன்னோட்டமாய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் தை திருநாளில் பொங்கட்டும் வெற்றி பொங்கல், பொங்கலோ பொங்கல். இந்த தமிழர் திருநாளில் தமிழக தலை நிமிர உறுதியேற்போம். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.